இந்த பார்வதி தேவி அம்மா அமுஷத்தில
ஏ அமுசத்தில
ஏ யாரு வந்து அம்மா பிறக்க போறா?
ஏ பிறக்க போற
எம்மா போடுங்க அம்மா தாயே ஒரு விளவ,
ஏ ஒரு
உங்க பொண்ணான மணிக்குழவ,
ஏ மணி கோலவ
ஏ மத்தியான நல்ல மதியம் போல,
ஏ மதியம் போல
ஏ மதிய உச்சி நல்ல வேளையில,
வேலையில
ஏ முதலாவது முட்டையில,
ஏ முட்டையில
எம்மா முதலாவது தாயே முட்டையில,
ஏ முட்டையில
எம்மா முட்டையில,
ஏ முட்டையில
எங்க முத்தாரம்மா வந்து பிறந்து வாரா
ஏ முதலாவது முட்டையில
முட்டையில.
ஏ முத்தாரம்மாவே பிறந்தாலே.
ஏ அம்மா அம்மா முத்தாரம்மா, ஏ அங்கார ஓங்கார சொரூபத்தோட
ஏ முத்தாரம்மா ஏ சொருவத்தோடு
எங்க முத்தாரம்மா வந்து பிறந்து வாரா.
ஏ பிறந்து வாரா
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ,
ஏ ஒரு கோலவ
ஐயா இரண்டாவது முட்டையில,
ஏ முட்டையில
ஐயா இரண்டாவது நல்ல முட்டையில,
ஏ முட்டையில
ஏ சந்தன மாரியம்மா பிறந்து வாரா.
ஏ முட்டையில
ஏ முப்புடாதி அம்மா வந்து பிறந்து வாரா.
ஏ பிறந்து வாரா
எம்மா நாலாவது முட்டையில,
ஏ முட்டையில
ஏ காளி அம்மா வந்து பிறந்து வாரா.
ஏ பிறந்து வாரா
ஏ கருங்காளி அம்மா செங்காளி,
ஏ செங்காளி
ஏ புட்டாபுரத்து காளி அம்மா, ஏ அழகாக வந்து பிறந்து வாரா.
ஏ காளி அம்மா பிறந்து வாரா
ஐயா ஐந்தாவது நல்ல முட்டையில,
ஏ முட்டையில
ஏ மாரி அம்மா வந்து பிறந்து வாரா.
ஏ பிறந்து வாரா
ஏ இருக்கன்குடி அம்மா மாரி அம்மா, ஐயா ஆறாவது நல்ல முட்டையில,
ஏ மாரியம்மா ஓடியா ஏ முட்டையில
ஏ உச்சிமா காளி வந்து பிறந்து வாரா.
ஏ பிறந்து வாரா
எம்மா ஏழாவது முட்டையில,
ஏ முட்டையில
எம்மா ஏழாவது முட்டையில,
ஏ முட்டையில
ஏ ஏழாவது முட்டையில,
ஏ முட்டையில
எங்க தங்க அம்மா தாய பிறந்து வாரா.
ஏ பிறந்து வாரா
எம்மா எட்டாவது நல்ல முட்டையில,
ஏ முட்டையில
ஏ பத்திரகாளியம்மா பிறந்து வாரா.
ஏ பிறந்து வாரா
ஏ அம்பிகையே எங்க முத்தாரம்மா, உனக்கு வேலை நல்ல வேலையம்மா, எம்மா வேலையம்மா, உனக்கு விளையாட நல்ல சமயம் அம்மா.
ஏ முத்தாரம்மா வேலையம்மா அம்மா வேலையம்மா வேலை நல்ல வேலையம்மா
வேலையம்மா.
விளையாட இரு சமயோ.
ஏ அக்கா தங்க எட்டு பேரும் அக்கா தங்க எட்டு பேரும் ஆங்காரே சொருபக்காரி அட்டகாளி எட்டு பேரும் ஆங்காரமா பிறந்திருக்கா.
அக்காதங்க எட்டு பேரும் ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஏ அங்கார குருவக்காரி ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ அங்காரம்மா பிறந்திருக்கா.
போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ அம்பிகையே முத்தாரம்மா ஏ குலசையிலே முத்தாரம்மா ஏ ஆங்கார காளியம்மா இவ கருங்காளி செங்காளி ஏ கட்டழகி காளியம்மா அவ மண்டை ஓடு மாலை போட்டு ஏ மண்டை ஓடு மாலை போட்டு வாராளே மாகாளி.
ஏ அம்பிகையே முத்தாரம்மா ஏ கொலசையிலே முத்தாரம்மா ஏ அங்கார காளியம்மா ஏ கருங்காலி செங்காளி ஏ கட்டழகி காளியம்மா அண்டவோடு மாலை போட்டு மாலை போட்டு ஏ வாராளே மாகாளி ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ ஏ பொன்னான மணி கொலவ ஏ விளையாடி வருவாள ஏ வீதி விளையாடுவாள ஏ நாளான நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ அங்கார ஓங்காரம் ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ அகிலமெல்லாம் காப்பவாள ஏ தாயான காளியம்மா ஓடியா அம்பிகையே முத்தாரம்மா ஏ வேப்பங்கொலை கையில் எடுப்பா ஏ வேப்பங்கொலை கையில் எடுப்பா ஏ அம்பிகையே முத்தாரம்மா
இப்ப போடுங்கம்மா ஒரு குலவ. ஏ பொன்னான மணிக்குலவ அவ விளையாடி வருவாளே அவ வீதி விளையாடுவாளா. உனக்கு நாளான நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ அங்கார ஓங்காரம்மா ஏ அட்டகாளி எட்டு பேரும் அகிலமெல்லாம் காப்பவளே என் தாயான காளியம்மா ஏ அம்பிகையே முத்தாரம்மா அவ வேப்பங்குல கையில் எடுப்பா ஏ வேப்பங்குல கையில் எடுப்பா அம்பிகையே முத்தாரம்மா உனக்கு மஞ்சப்பாலு மஞ்சப்பாலு பொங்குதம்மா பொங்குதம்மா மகிமையுள்ள மகிமையுள்ள முத்தாரம்மா
ஏ பொங்கோதம்மா பொங்கோதம்மா ஏ மஞ்ச பாலு பொங்கோதம்மா பொங்குதம்மா மகிமையுள்ள முத்தாரம்மா.
பொங்குதம்மா பொங்குதம்மா.
ஏ
அவ சித்து உடைக்க கையில் எடுப்பா சித்து உடைக்க கையில் எடுப்பா சிவபிரம்பு கையில் எடுப்பா அம்பிகையே முத்தாரம்மா அக்கா தங்க எட்டு பேரும் அவ அக்கினி சட்டிய கையில் எடுப்பா ஏ தீச்சட்டிய கையில் எடுப்பா ஏ அம்மையான முத்தாரம்மா உனக்கு வேலை நல்ல வேலையம்மா நீ விளையாட சமயமம்மா நீ விளையாட சமயமம்மா
ஏ சித்த உடுக்க கையில் எடுப்பா சில பரம்பு கையில் எடுப்பா ஏ அம்பிகையே முத்தாரம்மா ஏ அக்கா தங்க எட்டு பேரும் ஏ அக்கினி சட்டிய கையில் எடுப்பா ஏ தீச்சட்டிய கையில் எடுப்பா ஏ அம்மையான முத்தாரம்மா ஏ விளையாட சமயமம்மா ஏ விளையாட சமயமம்மா ஏ ஆதாளே போடுவாள ஏ அம்பிகையே முத்தாரம்மா ஏ நாக வந்து கொடை பிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட
அத அழி போடுவா ஏ அம்பிகையே முத்தாரம்மா ஏ நாகம் வந்து குடை பிடிக்க உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட ஏ கடுங்காளி செங்காளி ஏ கருங்காளி செங்காளி ஏ அம்பிகையே வாடியம்மா ஏ செங்காட்டு நீலியம்மா ஏ ஆளாளி போட்டு வாரா அவ வேப்பங்கோல கையில எடுப்பா ஏ வேப்பங்கோல கையில எடுப்பா அவ வீதி விளையாடுவாளா.
கருங்காலி செங்காலி ஏ கருங்காலி செங்காலி ஏ அம்பிகையே வாடியம்மா ஏ செங்காட்டு நீலியம்மா ஏ ஆதாளே போட்டு வார ஏ வேப்பங்கொலை கையில எடுப்பா ஏ வேப்பங்கொலை கையில எடுப்பா ஏ வீதி விளையாடுவாளா.
ஏ மஞ்சேன மஞ்சேன பொட்டழகி பொட்டழகி மயூருண்ட மயூருண்ட கண்ணழகி
ஏ பொட்டழகு ஏ பொட்டழகு ஏ மஞ்சன பொட்டழகு ஏ பொட்டழகு
பொட்டழகி
அழகே.
மயூருண்ட கண்ணழகு.
ஏ ஆதாளி ஆதாளி போடுவாளே.
ஏ போடுவாள அம்மையான ஏ காளியம்மா ஏ முத்தாரம்மா ஏ முப்போடாதி ஏ சந்தனமாரி ஏ உச்சிமகாளி ஏ பத்திரகாளி ஏ மாகாளி ஏ செங்காளி கருங்காளி ஏ செங்காளி
ஏ அம்மையான ஏ காளியம்மா ஏ முத்தாரம்மா ஏ முப்பூடாதி ஏ சந்தனமாரி ஏ உச்சிமகாளி ஏ பத்திரகாளி ஏ மாகாளி ஏ செங்காளி ஏ கருங்காளி ஏ செங்காளி ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ எட்டு பேரும் ஆதாளி ஆதாளி போடுவாளே.
ஏ எட்டு பேரும் எட்டு பேரும் ஏ அட்டகாளி எட்டு பேரும் எட்டு பேரும் ஆறாளே போடுவாளே.
எட்டு பேரும் எட்டு பேரும்
எம்மா வேலை நல்ல உனக்கு வேலையம்மா, விளையாட உனக்கு சமயமம்மா.
வேலையம்மா ஏ சமயமம்மா
ஏ ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு சொரூபமாக அம்பிகையே எங்க முத்தாரம்மா.
ஏ சொருவமாக ஏ முத்தாரம்மா
சடைகுழுங்க முடிகுழுங்க முடிகுழுங்க வாராளே வாராளே காளியம்மா.
ஏ முடி கொள்ளுங்க ஏ முடி கொள்ளுங்க ஏ தடை கொள்ளுங்க முடி கொள்ளுங்க ஏ முடி கொள்ளுங்க வாராளே காளியம்மா.
முடிகுழுங்க என் முடிகுழுங்க எம்மா நாக வந்து கொடை பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட.
நாக வந்து கொடை பிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட கூவம் வந்து
வந்து தாளாட்ட
ஏ அம்மையான காளியம்மா ஏ ஆதி விளையாடுவாளா ஏ வேப்பங்கொலை கையில் எடுப்பான் ஏ அம்மையான காளியம்மா ஏ சுத்தி அடிச்சு வருவாளா ஏ விளையாடே வாராளே ஏ வாராளே ஏ அம்மையான காளியம்மா
நல்ல காளியம்மா. ஏ ஆடி விளையாடுவாளா. ஏ வேப்பங்கோல கையில் எடுப்பா. ஏ அம்மையான காளியம்மா. வந்து வாராளா. ஏ வாராளே ஏ வாராளே ஏ விளையாடே வாராளே வாராளே அம்மையானே காளியம்மா.
ஏ வாராளே வாராளே ஏ கருங்காளி செங்காளி ஏ கருங்காளி செங்காளி ஏ செங்காளி ஏ விளையாடி வாராளே.
ஏ செங்காளே ஏ செங்காளே ஏ கருங்காலே செங்காலே
ஏ செங்காளி ஏ
ஆமா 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 ஆமா.
செங்காலே விளையாடே வாராளே.
செங்காளி ஏ
அவ மஞ்சேன பொட்டழகி ஏ மஞ்சேன பொட்டழகி அவ மையூருண்ட கண்ணழகி ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஆதாளி போடுவாளா.
ஏ மஞ்சன பொட்டழகி மஞ்சன பொட்டழகி ஏ மையூருண்ட கண்ணழகி ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ ஆதாளி போடுவாள ஏ வேலை நல்ல வேலையம்மா ஏ விளையாட இரு சமயம் ஏ சந்தன பொட்டழகி ஏ சாம்புராணி வாசக்காரி ஏ உலகமெல்லாம் படியளப்பா ஏ உத்தமி ஏ முத்தாரம்மா ஏ உத்தமி ஏ முத்தாரம்மா ஏ ஆதிவள்ளி கையில ஏ ஆதிவெள்ளி கையில ஏ பார்வதியின் அருளால ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ அட்டகாளி எட்டு பேரும்
எம்மா வேலை நல்லோ வேலையம்மா நீ விளையாட இது சமயம். ஏ சந்தேன பொட்டழகி சாம்புராணி வாசக்காரி உலகளமெல்லாம் படி இழப்பா. ஏ உத்தமி ஏ முத்தாரம்மா உத்தமி ஏ முத்தாரம்மா. ஆதிவள்ளி கையில ஆதிவெள்ளி கையில அந்த பார்வதியின் அருளாலே அட்டாளி எட்டு பேரும் அட்டகாளி எட்டு பேரும் வேப்பங்கோல வேப்பங்கோல கையில் எடுப்பா கையில் எடுப்பா விதியில விதியில ஆடுவாளா
ஏ கையில் எடுப்பா கையில் எடுப்பா ஏ வேப்பங்கோல கையில் எடுப்பா ஏ கையில் எடுப்பா ஏ வீதி விளை ஆடுவாளா.
கையில் எடுப்பா அம்மா கையில் எடுப்பா. ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவ என் பொன்னான என் மணிக்குலவ என் அம்பிகையே என் முத்தாரம்மா என் தாயான என் மாரியம்மா என் இருக்கங்குடி என் மாரியம்மா என் மண்டை ஓடு என் மாலை போட்டு என் மாகாளி என் வாராளே அங்காரே அங்கார காளியம்மா என் காளியம்மா அம்பிகையே வாடியம்மா
ஒரு கொலவ பொன்னான ஏ மணிக்கொலவ ஏ அம்பிகைய ஏ முத்தாரம்மா ஏ தாயான ஏ மாரியம்மா ஏ இருக்கங்குடி ஏ மாரியம்மா ஏ உன்னை போல ஏ மாலை போடு மாகாளி மாறாளே ஏ காளியம்மா ஏ காளியம்மா ஏ அங்கார காளியம்மா ஏ காளியம்மா ஏ அம்பிகையே வாடியம்மா.
காளியம்மா அவ காளியம்மா. போடு கொலை போடுங்க. ஏ வேலை நல்ல உனக்கு வேலையம்மா விளையாட சமயமம்மா.
வேலையம்மா ஏ சமயமம்மா
அவ வேப்பங்கோல எங்கம்மா கையில் எடுப்பா வேப்பங்கோல எங்கம்மா கையில் எடுப்பா.
ஏ கையில் எடுப்பா ஏ கையில் எடுப்பா
ஏ விளையாடி விளையாடி வருவாரா என் மஞ்சேன புட்டழகி அவ புட்டழகி மயூருண்ட மயூருண்ட கண்ணழகி
ஏ வருவாள ஏ பொட்டழகி ஏ பொட்டழகி ஏ மஞ்சன பொட்டழகி ஏ பொட்டழகி ஏ மயூருண்ட கண்ணழகு.
புட்டழகி ஏ புட்டழகி அவ மஞ்சேன பொட்டுக்காரி என் அம்மையான என் மாரியம்மா என் காளியம்மா என் உச்சி மகாளி என் உலகளந்த என் தங்கம்மா அட்டகாளி எட்டு பேரும் என் எட்டு பேரும் ஆங்காரமா ஆங்காரம் ஆடுவாளே
காளியம்மா ஏ அம்மா அம்மா ஏ உலகளந்தா ஏ தங்கம்மா ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ எட்டு பேரும் ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ எட்டு பேரும் ஆங்காரம்மா ஆடுவாளா.
எட்டு பேரும் என் எட்டு பேரும் அவ காப்பு விட்டா கடையம் விட்டா காப்பு விட்டா கடையம் விட்டா கண்ணாடி வளையலிட்டா அவ வெள்ளி செவ்வா விரதக்காரி வெள்ளி செவ்வா விரதக்காரி வேப்பலைக்கு சொந்தக்காரி.
காப்பு மிட்டா கடையும் மிட்டா ஏ காப்பு மிட்டா கடையும் மிட்டா ஏ கண்ணாடி வளையலிட்டா ஏ வெள்ளி செவ்வா விரதக்காரி வெள்ளி செவ்வா விரதக்காரி ஏ வேப்பலைக்கு சொந்தக்காரி.
ஏ வந்ததே போதும் அம்மா நீ வந்ததே போதும் அம்மா என் வாசல் எல்லாம் நிறைஞ்சதம்மா எங்கோ நிறைந்தவளா எங்க குல தெய்வம் அம்மா ஏ அம்பிகையே முத்தாரம்மா உனக்கு நாக வந்து கொடை பிடிக்க
வந்ததே போதுமம்மா ஏ வந்ததே போதுமம்மா ஏ வாசல் எல்லாம் நிறைஞ்சதம்மா ஏ எங்கோ நேர்ந்தவளாம் ஏ எங்க குல தெய்வம் அம்மா ஏ அம்பிகையே முத்தாரம்மா ஏ கொடை பிடிக்க
நாக வந்து எங்கம்மா கொடை பிடிக்க
எம்மா கொடை பிடிக்க
என் நல்ல பாம்பு வந்து தலாட்ட
ஏ நாங்க வந்து கொடை பிடிக்க
கொடை பிடிக்க
ஏ நல்ல பாம்பு தாலாட்டே.
ஏ நாகக்கண்ணி பெத்த மக்க நாகக்கண்ணி பெற்ற மக்க அக்கா தங்க எட்டு பேரும் ஏ அட்டகாளி எட்டு பேரும்
நாகக்கண்ணி பெற்ற மக்க, ஏ நாகக்கண்ணி பெற்ற மக்க, ஏ அக்கா தங்க எட்டு பேரும்
காலே எட்டு பேர்
அவ சந்தையன புட்டுக்காரி சாம்புராணி வாசக்காரி விளையாடி
அந்த பொட்டுக்காரி அமரணி வாசக்காரி
ஏ விளையாடி வாராள.
வாராளே. வேப்பங்கோல கையில் எடுப்பா வேப்பங்கோல கையில் எடுப்பா ஆதாளி போடுவாளா அம்பிகையே முத்தாரம்மா அம்பிகையே முத்தாரம்மா விளையாடி வருவாளா சந்தேன பொட்டுக்காரி
ஏ வேப்பங்குல கையில் எடுப்பா, ஏ வேப்பங்குல கையில் எடுப்பா, ஏ ஆதாளி போடுவாள. ஏ அம்பிகையே முத்தாரம்மா, ஏ அம்பிகையே முத்தாரம்மா விளையாடி வருவாள.
பொட்டுக்காரி
சாம பூசக்காரியம்மா சித்தொடுக்க ஒரு கையில சிவபிரம்பு மறுகையில ஆடி வார பாடி வார எங்கம்மா ஆதாளி போடுவாளா அவ வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து விளையாடி வாராளே.
சாம பூஜ காரியம்மா. ஏ சித்த உடுக்க ஒரு கையில, ஏ சிலபெரம்பு ஒரு கையில, பாடுவாள பாடுவாள. ஏ ஆதாளி போடுவாள. வெள்ளி நல்லோ பெரம்பெடுத்து விளையாடி வாராளே.
தாயான முத்தாரம்மா அவ மூஞ்சு படி மூன்று படி மஞ்சனைய மஞ்சனைய முகமெல்லாம் எங்கம்மா பூசுவாளே.
ஏ ஆயான முத்தாரம்மா. ஏ மஞ்சனைய மஞ்சனைய, ஏ மூன்று படி மஞ்சனைய, ஏ மஞ்சனைய உலகமெல்லாம் பூசுவாள.
ஆமா ஆமா என் மஞ்சனைய ஏ நாலு படி மஞ்சனைய நலமுடனே பூசுவாளா.
உடனே பூசுவாளே.
அஞ்சு படி மஞ்சனைய அங்கமெல்லாம் பூசுவாளா.
ஐந்து படி மஞ்சனைய ஏ அங்கமெல்லாம் பூசுவாள.
அப்பூசடை அழகி அப்பூசடை அழகி அம்பிகையே முத்தாரம்மா அம்பிகையே முத்தாரம்மா.
ஏ அப்போ சடையலையே, ஏ அப்போ சடையலையே, ஏ அம்பிகையே முத்தாரம்மா, அம்பிகையே முத்தாரம்மா.
ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஆதாளி போடுவாளே ஆதாளி போடுவாளே.
ஏ அட்டகாலி எட்டு பேரும் ஏ ஆதாளே போடுவாள, ஏ ஆதாளே போடுவாள.
வேப்பங்கோல கையில் எடுப்பா.
வேப்பங்கொள்ள கையில் எடுப்பா.
ஏ ஈராத்து காரியம்மா ஏ இருக்கங்குடி மாரியம்மா அம்பிகையே காளியம்மா வந்த மக போக வேண்டாம்
ஈராத்து காரியம்மா, ஏ இருக்கங்குடி மாரியம்மா, ஏ அம்பிகையே காளியம்மா.
மகன் போக வேண்டாம்,
நீ வந்த மக போக வேண்டாம்.
மகன் போக வேண்டாம்.
என் வாசலிலே இருமகளே எங்கோ நிறைந்தவளா
வாசலிலே இருமவளே
எங்கோ நேர்ந்தவள
எங்கோ நிறைந்தவளா எங்க குல தெய்வமம்மா
இருந்தவளே.
குல தேவமம்மா ஆதாளி போடுவாள்.
ஆதாளி போடுவாளே. என் அம்பிகையே காளியம்மா அவ சொல்லி வரம் கொடுப்பாளா சொல்லி வரம் கொடுப்பாளா.
அம்பிகையே காளியம்மா சொல்லி வரம் கொடுப்பாள, சொல்லி வரம் கொடுப்பாள.
என் தாயான முத்தாரம்மா தாயான முத்தாரம்மா சமய நல்லோ சமயமம்மா
தாயான முத்தாரம்மா, தாயான முத்தாரம்மா,
சமயம் நல்லா சமயமம்மா,
உனக்கு சாமியாடு நேரமம்மா.
யாரு நேரமம்மா.
அப்பூஷடை அழகி ஹரிராமன் தங்கையம்மா கோல சடை அழகி கோபாலன் தங்கையம்மா விளையாடி வருவாளே.
அப்போ சடை அழகே ஸ்ரீராம தங்கையம்மா போல சடை அழகே கோபாலன் தங்கையம்மா விளையாடி வருவாளே.
மாயாண்டி சுடலாய்யா மணிவிளக்கில.
மாயாண்டி சுடலையா.